நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நூற்றி எண்பது முதல் இருநூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் உருவான மதராஸி திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கோடிக்கே தற்போதைக்கு முக்கி கொண்டு வருதுங்க. எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து அதிகமாக வந்ததுனால வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து வசூல் ரீதியில் வந்து பெரிய லெவலுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடைக்கப்படலன்னாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஏஆர் முருகதாஸுடைய இயக்கத்தில் பிரம்மாண்ட ரீதியில் வந்து உருவாக்கப்பட்ட திரைப்படம் தாங்க மதராஸி திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பு வந்து மக்கள் ரீதியில் வந்து இருக்கப்பட்டுங்க. என்னதான் அதிக எதிர்பார்ப்புகள் வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்பட்டாலும் இந்த திரைப்படத்துக்கு வந்து எதிர்மறை விமர்சனங்கள் வந்து நிறைய இருந்தனால இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு ஒரு தோல்வி திரைப்படமாக தாங்க தற்போதைக்கு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தில் நடிக்கப்பட்ட சிவகார்த்திகேயன் வந்து செகண்ட் ஆக்டராகவும் முதல் ஆக்டராக வந்து வித்யுத் ஜம்வால், அதாவது துப்பாக்கி படத்தில் இருக்கிற வில்லன் தான் இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு கேரக்டராக வந்து நடிச்சிருக்காரு அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவரோட கேரக்டர் வர போர்ஷன் எல்லாமே வந்து பயங்கரமான திரைப்படத்துக்கு வந்து கூஸ்பம்மாக இருந்ததாகவும் சிவகார்த்திகேயன் வந்த இதுக்கு வந்து பெரிய லெவலுக்கு வந்து கதைத்தளம் வந்து அமைக்கப்படாததான் அந்த திரைப்படத்துக்கான தோல்விக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் வந்து முக்கியமான வேடங்களில் வந்து சிவகார்த்திகேயன், ருக்மிணி வசந்த், வித்யுத் ஜம்வால், பிஜு மேனன், விக்ராந்த், சபீர் கல்லரக்கல் இவங்களோட நடிப்பில் அந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டு அனிருத் ரவிச்சந்திரனுடைய இசையமைப்பில் தான் அந்த திரைப்படம் வந்து அமைக்கப்பட்டிருக்குங்க. அந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிடம் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. நூற்றி எண்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படத்துக்கு வந்து என்னதாங்க கதைத்தளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா துப்பாக்கியை வந்து மையமாக வச்சு இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. துப்பாக்கி கதைன்னு சொல்லும்போது நீங்கள் துப்பாக்கி திரைப்படத்தில் வர கான்செப்டில் இல்லைங்க, துப்பாக்கியை வந்து மக்கள் ரீதியில் பயன்படுத்த வச்சு மக்கள் குலத்தை வந்து அழிக்கக்கூடிய ஒரு விஷக்கிருமிகளை வந்து எப்படி வந்து நம்ம வந்து அழிக்கிறோம் அப்படின்னு சொல்கிற கான்செப்டை மையமாக வச்சு அந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான மதராசி திரைப்படத்துக்கு கூட வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பேட் கேர்ள் திரைப்படம் வந்து வெற்றிமாறனுடைய தயாரிப்பிலும், சின்ன திரை நடிகரான பாலாவுடைய நடிப்பில் வெளியான காந்தி கண்ணாடி திரைப்படமும், அனிஷ்காவுடைய காட்டி திரைப்படமும், பிரபல ஆங்கில படமான தி காஞ்சூரிங் லாஸ்ட் ரைட்ஸ் அப்படின்னு சொல்கிற திரைப்படமும் வெளியாக இருந்துங்க. இந்த திரைப்படத்தில் வந்து காந்தி கண்ணாடி திரைப்படத்துக்கு வந்து திரையரங்கில் வந்து ரொம்பவுமே வந்து குறைவாக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து முதல் நாள் கலெக்ஷனே நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து வசூல் பெற்றிருக்கு. மொத்தமாக மூன்று நாளுக்குள்ளும் சேர்த்து ஒரு கோடி ரூபாய் வசூலை வந்து கடந்து சென்று கொண்டு போய் அந்த காந்தி கண்ணாடி திரைப்படத்துக்கு வந்து மதராசி திரைப்படம் லெவலுக்கு வந்து திரையரங்குகள் வந்து கிடைக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக வந்து ஐம்பது கோடிக்கு மேலே தாங்க காந்தி கண்ணாடியோடைய விமர்சனம் வந்து அதாவது வசூல் பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த லெவலுக்கு இந்த திரைப்படத்துக்கு வந்து திரையரங்குகள் வந்து கொடுக்கப்படாதனால இந்த திரைப்படம் வந்து ஒரு மோசமான திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாலா திரைப்படத்தில் உங்களுக்கே தெரியும், போஸ்டர் ஒட்டக்கூடாது, பேனர் வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் திரையரங்கில் வந்து காட்சிகளை வந்து ரொம்பவுமே வந்து கம்மியாக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்ட் வந்து எந்த ஒரு காட்சியுமே வந்து பயன்படுத்தலைன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அதாவது திரையரங்கு உங்களுக்கு ஒரு திரையரங்கு கொடுக்காட்டும் பரவாயில்லைங்க, ஒரு திரையரங்கில் ஒரு ஷோ வரைக்குமே வந்து ஓட்ட முடியாத லெவலில் வந்து தமிழ்நாடு திரையரங்கில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் மதராசி திரைப்படம் பார்த்து அந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.